It's about சினிமாவில் இந்த இப்படியான மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் செவனோட இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாக்கும் விசித்ராக்கும் நடுவில் ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Archana நார்மலாக தான் இருக்காங்க. பட் விசித்ரா வந்து அர்ச்சனாவை கொஞ்சம் ஒதுக்குறதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அவங்க ஏதாவது கேட்டாலே அவங்க ஆன்சர் பண்ணுற ஒரு விதமே வந்து ஒரு மாதிரி இருந்தது, அதை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நல்லா உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. Archana கிட்ட வந்து விசித்ரா கொஞ்சம் நல்லாவே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லும் போது என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவங்க Maya Poornima கூட நல்லா க்ளோஸாக இருக்காங்க. க்ளோஸாக இருந்துட்டு இப்படி ஒரு விஷயம் சொல்லும் போது ஓ ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்ன அப்படின்னா வந்து இந்த வீட்டில் சேஃப் கேம் விளாட்றாங்க எல்லாரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வந்து சொல்கிறாங்க ஒரு விஷயத்த. விஜய் வர்மா வந்து எதுக்காக என்னை வந்து அந்த பிக் பாஸ் ஜேர்னி சொல்கிறதுக்காக வந்து என்ன சூஸ் பண்ணணும், அதே மாதிரி அந்த ஒரு பாக்ஸிங் அந்த நாமினேட் பண்ணுறதுக்காக பாக்ஸிங்லேயும் வந்து என்னை கூப்பிட்றது, அதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா ஒரு சேஃப் ப்ளே பண்ணுறதுக்காக தான் வந்து என்னை வச்சு அவங்க ப்ளே பண்ணுறதுக்காக தான் வந்து அவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே Archana சொல்கிறாங்க, மேம் உங்களெல்லாம் வந்து நூற்றி அஞ்சு நாள் இன்னும் நூற்றி அஞ்சு நாள் இருக்க சொன்னால் கூட நீங்கள் இருப்பீங்க, அந்தளவுக்கு நீங்கள் ஃபயராக இருக்கீங்க. ஆனால் நான்லாம் வந்து அவ்வளோதான், இப்போ என்ன என்னை பொறுத்தவரையும் இந்த கேம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இருக்கிற ஒரு வாரம் நார்மலாக இருந்துட்டு போகணும், எதுக்கு சண்டெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து நான் உங்ககிட்ட சொல்கிற காரணம் உடனே விசித்ரா சொல்கிறாங்க, நான் இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா இந்த வீட்டில் நான் உன்னை மட்டும் தான் வந்து ட்ரஸ்ட் பண்ணுறேன், உன்னை மட்டும் தான் நான் நம்புகிறேன். பட் Maya Poornima அவங்களெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு செகண்டும் வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டே ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் உன்னை நம்பி நான் சொல்கிறேன் அப்படின்னா உன் மேலே ட்ரஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவ்வளோ ட்ரஸ்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, பட் இருந்தாலும் திடீர்னு இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான். அதுக்கப்புறமா வந்து ஏன்னா எனக்கு தெரியும் இந்த வீட்டில் யார் யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அந்த விஜய் வர்மா வந்து வயல்காட்டிலேருந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு யாரும் புள்ள கிடையாது, உங்களுக்கு யாரும் நீங்கள் அம்மாவும் கிடையாது யாருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோங்க. எனக்கு அவன் அப்போ சொல்லும் போதே எனக்கு கிளியர் ஆகிடுச்சு. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணாலும் என்ன பண்ணாலும் இவங்க பேசாமல் போனால் கூட எனக்கு கோவம் வராது. எனக்குன்னு இருக்க மூணு பிள்ளைங்க அவங்க பேசாமல் போனால் மட்டும்தான் எனக்கு கோவம் வரும். இவங்கெல்லாம் நான் வயிற்றில் பெற்றவங்க கிடையாது இல்லை, ஸோ அதனால் எனக்கெல்லாம் அந்த ஒரு பாசம்லாம் கிடையாது. நார்மலாக அவங்க நல்லா இருந்தால் இருப்பேன், மற்றபடி வந்து அவங்க பேசலைன்னா அதுக்கெல்லாம் கோச்சிட்டு அந்த மாதிரிலாம் இல்லை, இதுதான் நான் நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன். ஸோ இதில் வந்து என்ன மேட்ரு அப்படின்னா வந்து Archana கிட்டே வந்து சரியாகவே பேச மாட்டாங்க. நான் Archana உன்னமா உன்னை தான் நம்புகிறேன், உங்ககிட்ட தான் எல்லாத்தையும் சொல்கிறேன், அவங்க மேலே எனக்கு ட்ரஸ்ட் இல்லைன்னு சொல்கிறது தான் வந்து செம ஷாக்காக இருந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.